தீபக் பதட்டத்துடன் சென்னை எக்மோரில் இருக்கும் ஒரு ஆன்டிக் ஷாப்பில் நின்றபடி தன்னுடைய மனைவி ஷர்மிளாவுக்கு கால் செய்து கொண்டிருந்தான். தீபக்கின் பெயரை மொபைல் ஸ்கிரீனில் பார்த்ததும் ஷர்மிளா சலித்துக் கொண்டே போனை அட்டன் செய்து, தீபக், ஆபீஸ் டைம்ல இப்படி சும்மா கால் பண்ணாத, தயவு செஞ்சு போனை கட் பண்ணிடு, நான் இங்க செம்ம பிஸியா இருக்கேன் என்று லேப்டாப்பில் டைப் செய்து கொண்டே சொன்னாள். ஷர்மி, இங்க ஒரு பிரச்சனை. நான் அங்கிள் கூட ஒரு ஆன்டிக் ஷாப்புக்கு வந்தேன். இங்க ஆக்சிடென்டா ஒரு சிலை உடைஞ்சிருச்சு. பிரச்சனை என்னன்னா அதோட ரேட்டு 30 lakhs. பணத்தை கொடுக்கலன்னா எங்களை வெளியே விட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க என்று தீபக் சுற்றி வளைக்காமல் நேரடியாக விஷயத்தை சொன்னான். 30 லட்சம் என்ற வார்த்தையை கேட்டதும் ஷர்மிளாவின் கோபம் உச்சந்தலைக்கு ஏறியது. 30 lakhs? Deepak, என்ன விளையாடுறியா? உனக்கு ஒரு ரூபா கூட சம்பாதிக்க வழி இல்ல. ஆனா தினமும் இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை மட்டும் தூக்கிட்டு வந்துடுற. இப்போ என்கிட்ட சுத்தமா பணம் கிடையாது. உன்னோட பிரச்சனைய நீயே ஹேண்டில் பண்ணிக்கோ. உன்னால பணத்தை கொடுக்க முடியலனா அதே கடையில வேலைக்கு சேர்ந்து உன்னோட கடனை அடைச்சுக்கோ. தயவு செஞ்சு திரும்பவும் எனக்கு போன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாத என்று கோபமாக போனை கட் செய்தாள் ஷர்மிளா. ஷர்மி ஷர்மி, ஒரு நிமிஷம் என்றவன் பீப் சவுண்ட் கேட்டதும், அந்த சிலைய உடைச்சது உன்னோட அப்பா, சொல்ல வரத முழுசா கேட்காம கத்துற என்று தீபக் டென்ஷனில் இருக்க அந்த ஆன்டிக் ஷாப்பின் மேனேஜர், ஹலோ மிஸ்டர், 1 மணி நேரம் ஆச்சு, பணத்தை ரெடி பண்ணீங்களா இல்லையா என்று கேட்டார். அதை கேட்டதும் தீபக் இல்லை என்று தலைகுனிய, மாமாவும் மருமகனும் சேர்ந்து தப்பிக்க பிளான் பண்றீங்களா? நீ பேசிட்டு இருக்கும்போது அந்த ஆளு ஓட பாக்கறான். சிசிடிவில எல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு தம்பி. ஏதோ அவர் வயசுக்கு மரியாதை கொடுத்து அமைதியா இருக்கேன். என்னோட பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு என்று அந்த மேனேஜர் கோபமாக சொன்னார். மாமா, என்ன காரியம் செஞ்சு வச்சிருக்கீங்க? நீங்க செஞ்ச தப்புக்கு நான் இங்க எல்லார்கிட்டையும் திட்டு வாங்கிட்டு இருக்கேன் என்று தீபக் தன்னுடைய மாமனார் கணேஷ் இருக்கும் இடத்திற்கு சென்றான். அங்கே 2 செக்யூரிட்டிஸ் கணேஷை வலுக்கட்டாயமாக உட்கார வைத்து அருகிலேயே நின்று கொண்டிருந்தார்கள். அப்போது மேனேஜர் இருவரையும் பார்த்து, உங்களுக்கு 5 மணி வரைக்கும் தான் டைம். அதுக்குள்ள 30 லட்சம் பணத்தை கொடுக்கலனா இந்த பெரியவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயில தூக்கி போட்டுடுவேன் என்று கோபமாக சொன்னார். அந்த வார்த்தையை கேட்டதும் கணேஷ், தீபக், ஏதாவது பண்ணுப்பா, இந்த பிரச்சனையிலிருந்து எப்படியாவது தப்பிக்கிற வழிய சொல்லு. என்னால ஜெயிலுக்கெல்லாம் இந்த வயசுல போக முடியாது, எனக்காக நீ வேணும்னா போ என்று தீபக்கின் மீது முழு பாரத்தையும் போட்டார். அங்கிள், நான் ஜெயிலுக்கு போறதுக்கு ரெடி தான். ஆனா நீங்க உடைச்சது கேமரால ரெக்கார்ட் ஆகியிருக்கு. அதனால நீங்க இதுல இருந்து தப்பிக்கிறது கஷ்டம் என்று சொன்னான் தீபக். நீ என்ன செய்வியோ தெரியாது தீபக், எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணு என்று கணேஷ் சொல்ல, அங்கிள் என்ன சொல்றீங்க? என் பாக்கெட்ல 30 ரூபா கூட இல்ல. என்னால எப்படி 30 லட்சம் ரெடி பண்ண முடியும்? உங்க பொண்ணு எனக்கு தர பாக்கெட் மணில தான் நானே சுத்திக்கிட்டு இருக்கேன் என்றான். அதை கேட்டதும் கணேஷ் கடுப்பாக, சரி, என் பொண்ணுக்கு போன் பண்ணியே, என்னாச்சு என்று கேட்க, அங்கிள் அவ என்ன முழுசா பேசவே விடல என்று தீபக் மீண்டும் ஷர்மிளாவுக்கு டயல் செய்ய கணேஷ் டக்கன போனை பிடுங்கி காதில் வைத்தார். திரும்பவும் தீபக்கின் போனிலிருந்து கால் வருவதை பார்த்த ஷர்மி, தீபக், என்னை ஏன் இப்படி டார்ச்சர் பண்ற? என்கிட்ட தான் பணம் இல்லைன்னு சொல்றேன்ல. நீ செஞ்ச தப்புக்கு நீ தான் பொறுப்பேத்துக்கணும் என்று கத்த, அம்மாடி ஷர்மிளா, நான் அப்பா பேசுறேன். இந்த ஒரு தடவை மட்டும் ஹெல்ப் பண்ணுமா? இந்த நேரத்துல உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கா என்று கவலையாக சொன்னார். அப்பா, அவன் தானே உடைச்சான், நீங்க எதுக்கு கெஞ்சிட்டு இருக்கீங்க? அவன் என்னமோ பண்ணிட்டு போகட்டும், விடுங்க. நீங்க மொத வீட்டுக்கு வாங்க என்று ஷர்மிளா கடுப்பாக சொல்ல, இல்லம்மா, அந்த சிலைய நான் தான் உடைச்சேன். நீ மட்டும் இப்ப எனக்கு ஹெல்ப் பண்ணலனா அப்பாவை ஜெயில தான் நீ பார்க்க முடியும் என்று சொன்னார். கவலையோடு கணேஷ் பேசுவதை கேட்ட ஷர்மிளாவுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல், அப்பா, இத முதலையே சொல்ல மாட்டீங்களா? சரி, நீங்க இப்ப எங்க இருக்கீங்க? நான் உடனே கிளம்பி வரேன் என்று கேட்டாள். சீக்கிரம் வாமா, எக்மோர்ல இருக்கிற ஒரு பெரிய ஆன்டிக் ஷாப்ல தான் நாங்க இருக்கோம் என்று சொல்ல, அந்த சமயத்தில் ஷர்மிளாவுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. போனை டேபிளில் எறிந்துவிட்டு சில நொடிகள் தலையை பிடித்துக்கொண்டு அப்படியே உட்கார்ந்திருந்தாள். உண்மையிலேயே கணேஷ் சிட்டியிலேயே பெரிய பணக்கார குடும்பங்களில் ஒன்றான சிவம் ஃபேமிலியில் பிறந்தவர். ஆனால் ஷர்மிளாவின் பாட்டி காயத்ரி தேவி கணேஷையும் அவருடைய குடும்பத்தையும் தள்ளியே வைத்திருந்தார். அதற்கு ஒரு காரணமும் இருந்தது. 3 வருடங்களுக்கு முன்பு ஷர்மிளாவின் தாத்தா சதாசிவம் தீபக்கை எங்கோ பார்த்து வீட்டிற்கு அழைத்து வந்தார். அதன் பிறகு தன்னுடைய பேத்தி ஷர்மிளாவுக்கே அவனை திருமணமும் செய்து வைத்தார். ஷர்மிளாவும் தன் தாத்தாவின் மீதிருந்த அதீத பாசத்தால் அவருடைய வார்த்தையை மீற முடியாமல் தீபக்கை யார் என்ன என்று தெரியாமல் திருமணம் செய்து கொண்டாள். திருமணம் நடந்த அடுத்த நாளே சதாசிவம் இறந்துவிட மொத்த குடும்ப பொறுப்பையும் ஷர்மிளாவின் பாட்டி காயத்ரி தேவி எடுத்துக்கொண்டார். தீபக்கிற்கு சொத்து சொந்தம் என்று எதுவுமே இல்லை என்று தெரிந்து கொண்ட காயத்ரி தேவி கணேஷின் குடும்பத்தை தன்னுடைய குடும்பத்திலிருந்து பிரித்து வெளியே அனுப்பிவிட்டார். அன்றிலிருந்து இப்போது வரைக்கும் ஷர்மிளா மட்டும்தான் தனியாளாக போராடி தன் குடும்பத்தை காப்பாற்றிக் கொண்டு வருகிறாள். அடுத்த 20 நிமிஷத்தில் ஷர்மிளா அந்த கடைக்குள் நுழைந்தாள். அப்போது அவளுடன் வந்த ஷர்மிளாவின் அம்மா கீதா தீபக்கை பார்த்ததும் எந்த யோசனையும் இல்லாமல் கோபமாக அவனை தள்ளிவிட்டாள். கீதா, என்ன பண்ணிட்டு இருக்க? இதுல தீபக் மேல எந்த தப்பும் இல்ல. இந்த சிலைய உடைச்சது நான் தான் என்று கணேஷ் தீபக்கிற்கு சப்போர்ட்டாக பேசினார். ஆனால் கீதா கொஞ்சம் கூட வருத்தப்படாமல், இவன் மேல எந்த தப்பும் இல்லையா? இவன் மட்டும் உங்களை இங்க கூட்டிட்டு வராம இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்காதுல்ல. இப்போ 30 லட்சத்தை யார் கொடுக்க போறாங்க என்று கோபமாக கேட்க கணேஷின் பார்வை ஷர்மிளாவின் பக்கம் திரும்பியது. அப்பா, நம்மளோட வீட்டை வித்தா கூட 20 லட்சத்துக்கு மேல தேராது. மீதி 10 லட்சத்தை நாம யார்கிட்ட கடன் வாங்குறது என்று புலம்ப உடனே கீதா, இந்த முட்டாளாலதான் எல்லாம் வந்துச்சு. இவன் எந்த நேரத்துல என் பொண்ணு கழுத்துல முடிச்சு போட்டான்னு தெரியல. அப்போல இருந்து வெறும் பிரச்சனை மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு. எப்படி வாழ்ந்த குடும்பம், இவன் வந்த அப்புறம் என் மாமியார் எங்களை வீட்டுக்குள்ள கூட சேர்க்கல என்று கோபமாக கத்தினார். உடனே தீபக் அவரை பார்த்து, ஆண்டி, தாத்தா சதாசிவத்துக்கு நான் கொடுத்த வாக்குக்காக தான் உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணேன். அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா என்று சொல்ல வந்தவன் அப்படியே பேச்சை நிறுத்தினான். அதை கேட்ட கீதா கடுப்பாக, சொல்லு, ஏன் நிறுத்திட்ட? அன்னைக்கு என்ன நடந்துச்சு என்று சண்டை போடுவது போல அவனை நெருங்கி வந்தார். கீதா தீபக்கை எதுவும் சொல்வதற்கு முன்பு அங்கே வந்த மேனேஜர், மொத 2 பேர் டிராமா போட்டீங்க, இப்போ 4 பேரு. எவ்வளவு நேரம் இப்படியே பேசிட்டு இருப்பீங்க? சீக்கிரம் பணத்தை கொடுங்க, இல்லனா போலீஸ்க்கு கால் பண்ணிடுவேன் என்று மிரட்டினார். தன் அப்பா ஜெயிலுக்கு போவதை நினைத்து பார்த்த ஷர்மிளா, அப்பா நான் பாட்டிக்கு கால் பண்ணி ஹெல்ப் கேட்க போறேன் என்று சொன்னாள். என்ன முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்க? பாட்டி கிட்ட சொன்னா ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறியா? தேவையில்லாம அவங்க கிட்ட சொல்லி பிரச்சனைய பெருசு பண்ணாத என்று கோபமாக சொன்னார் கணேஷ். எனக்கு பாட்டி மேல நம்பிக்கை இருக்குப்பா, என்ன இருந்தாலும் அவங்க உங்க அம்மா என்று சொன்ன ஷர்மிளா போனை எடுத்து காயத்ரி தேவியின் நம்பருக்கு டயல் செய்து ஸ்பீக்கரில் போட்டாள். ஹலோ பாட்டி, நான் ஷர்மி பேசுறேன், எப்படி இருக்கீங்க என்று சொல்ல, நான் எப்படியோ இருக்கேன், உனக்கு என்ன வேணும் என்று காயத்ரி தேவி முகத்தில் அறைந்ததை போல கேட்டார். வேறு வழி இல்லாமல் நடந்த விஷயத்தை சொல்லி, நீங்க தான் பாட்டி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், எங்களுக்கு ஒரு 30 லட்சம் கொடுங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு திருப்பி கொடுத்துடுறேன் என்று கெஞ்சினாள். நீ ஒன்னும் பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல, ஆனா அதுக்கு பதிலா நான் ஒன்னு சொல்லுவேன், அத நீ பண்ணணும் என்று உறுதியான குரலில் சொன்னார் காயத்ரி தேவி. என்னன்னு சொல்லுங்க பாட்டி, நான் என் உயிரை கூட கொடுக்க ரெடியா இருக்கேன் என்று ஷர்மிளா ஆர்வத்துடன் சொல்ல, அத வச்சு நான் என்ன பண்ண போறேன்? சொல்றத நல்லா கேளு. நீ தீபக்க டிவோர்ஸ் பண்ணிட்டு SV groups owner பையன் விவேக கல்யாணம் பண்ணிக்கணும், அதுதான் என்னோட ஸ்டேட்டஸுக்கு சரி என்று காயத்ரி தேவி சொல்ல, அதை கேட்டு எல்லோரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். ஷர்மிளாவுக்கு தீபக்கின் மீது கோபம் இருந்தாலும் அவனை ஒரு நாளும் விட்டுக் கொடுக்க அவள் தயாராக இல்லை. பாட்டி, தீபக் என்னோட புருஷன், இதுல தீபக் மேல எந்த தப்பும் இல்ல, அப்பா தான் அந்த சிலையை உடைச்சாரு என்று விளக்க முயன்றாள் ஷர்மிளா. எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல. அந்த அயோக்கியனை டிவோர்ஸ் பண்ணிட்டு நான் சொல்றவனை கல்யாணம் செஞ்சா உனக்கு 30 லட்சம் கொடுப்பேன், இல்லனா திரும்ப எனக்கு போன் பண்ணாத, நம்ம குடும்ப மானமே அவனாலதான் போகுது என்று சொல்லிவிட்டு கோபமாக போனை கட் செய்தார் காயத்ரி தேவி. ஷர்மிளா என்ன செய்வதென்று தெரியாமல் கவலையுடன் அங்கே இருந்த சோபாவில் உட்கார்ந்தாள். அவளுடைய நிலைமையை பார்த்து தாங்க முடியாத தீபக், ஷர்மி நீ ஃபீல் பண்ணாத, நான் எப்படியாவது இந்த பிரச்சனைய சரி பண்ண ட்ரை பண்றேன். என்னது, நீ தீத்து வைப்பியா? நீ ஏன் என் பொண்ணு கொடுக்கற காசுல தான் வாழ்ந்துட்டு இருக்க? நான் ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடி ஒழுங்கா பின்னாடி போய் நில்லு என்று கீதா தீபக்கை பார்த்து திட்டினார். ஷர்மி, உன் பாட்டி சொல்றதுதான் எனக்கும் சரின்னு படுது. இந்த உதவாக்கரைய டிவோர்ஸ் பண்ணிடு, அந்த விவேக கல்யாணம் பண்ணிக்கோ. உனக்கு ஏத்த ஆளு அவன்தான். அவனை கல்யாணம் பண்ணிட்டா நம்ம எல்லாரும் லைஃப்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். உண்மையிலேயே விவேக் ரொம்ப நல்ல பையன் என்று சொல்லி அவள் மனதை மாற்ற முயற்சித்தார்.
தீபக்கிற்கு விவேக்கை நன்றாக தெரியும். அடி பாவி அத்த, காசுக்காக அந்த கேடுகெட்ட விவேக்க கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்களே. அவன் தினம் தினம் ஒரு பொண்ணுன்னு பீச் ஹவுஸ்ல சுத்திக்கிட்டு இருக்கான். ஷர்மியா அவங்கிட்ட பேச விடக்கூடாது. இனிமே லேட் பண்ணக்கூடாது. இந்த பிரச்சனையை முடிக்க எனக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு என்று தீபக் தன் போனை எடுத்தான். அதே நேரம் கீதா கிடைத்த வாய்ப்பை விடாமல், ஷர்மி, எனக்கு ஒரு ஐடியா. உனக்கு அந்த விவேக்க நல்லா தெரியுமே, நீ பேசாம அவன்கிட்ட போன் பண்ணி பேசு. அவனுக்கு இந்த 30 லட்சம் எல்லாம் ஒரு மேட்ரே இல்ல. உடனே காசு கொடுப்பான். மீதி எல்லாம் அப்புறம் பாத்துப்போம் என்று கீதா ஷர்மிளாவை வற்புறுத்தி கொண்டிருக்க தீபக் அந்த இடத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்து சென்றான். தீபக் தனியாக சென்று போனை எடுத்து யாருக்கோ டயல் செய்தான். தீபக் கால் செய்த அந்த நம்பர் பார்க்கவே வித்தியாசமாக இருந்தது. அது ஒரு secured satellite phone number. Phone ரிங்காக எதிர்பக்கம் பார்க்கவே கம்பீரமாக இருந்த 60 வயது மதிக்கத்தக்க நபர் பல ஆடிட்டிங் ஃபைலை பார்த்து கொண்டிருந்தார். அவர் அதை பார்த்து கொண்டே போனை எடுத்து காதில் வைக்க தீபக் அமைதியாக இருந்தான். பேசாமல் வைத்து விடலாம் என்று நினைத்தவன் மனதில் ஒரு நிமிடம் தன் சிவகங்கை சீமை அரண்மனையில் சமஸ்தானத்தில் தங்க கிரீடத்துடன் இருப்பது வந்து போனது. தீபக் கம்பீரமாக சிதம்பரம் என்றான். அந்த குரலை கேட்ட சிதம்பரம் அதிர்ந்து போனவர் செய்யும் வேலை அனைத்தையும் விட்டு பதறி எழுந்து சின்னையா என்று பணிவுடன் அழைத்தார். இப்ப வாச்சும் போன் பண்ணீங்களே, சொல்லுங்க ஐயா, உங்க கட்டளைக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்று மிகுந்த மரியாதையுடன் சொல்ல தீபக் கம்பீரமாக சிரித்தான். உண்மையில் யார் இந்த தீபக்? சிதம்பரம் எதற்காக தீபக்கை சின்னையா என்று அழைத்தார்? தீபக் ஷர்மிளாவை விவேக்கிடமிருந்து காப்பாற்றுவானா?
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.